என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். தற்போது அவர் எழுதிய ஈகை அதிகாரத்தில் 6ஆம் குறள் பார்க்க போகிறோம். இது எண்ணிக்கைப்படி 226ஆம் குறள். குறள் என்னவென்றால், அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. இதன் பொருள் என்னவென்றால், ஏதும் இல்லாதாரின் கடும் பசியை தீர்த்து வையுங்கள், பொருளை பெற்றவன் சேமித்து வைக்க இடம் இதுவே. பொருளின் பொருள் கதைகளாக வரும்போது புரிதல் நன்றாக இருக்கும் என்பதற்காகவே இந்த முயற்சி. தற்போது மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து இக்கதைகள் எழுதப்பட்டுள்ளதால் குறளின் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். கதையை பார்ப்போம். வயிற்று பசி தீரும் போது அறிவு பசி தீரும். அறிவு பசி தீர்த்தால் புதிய தேடுதல் பசி தீரும். புதிய தேடுதல் பசி தீரும் போது மக்கள் வாழ்வு உணர்வு பூர்வமாகவும் வாழ்வு முறையிலும் மகிழ்வு நிலவும் என்பார் தணிகாசலம். அந்த டவுன் பெரிய ஹோட்டல் முதலாளி. ஒரே சமயம் 250 பேர் அமர்ந்து சாப்பிட முடியும். உணவின் மனம் தெரு முழுவதும் இருக்கும். சுவை ஊர் நா முழுவதும் அளவு தரும் ஆனந்தம் என்று அவர் ஹோட்டல் நடத்தி வருகிறார். இறைவன் உணவு செய்ய பொருள்களை படைத்தது பலரும் பசியார உண்டு மகிழ என்பார். வீட்டில் செய்வதை விட இவரது ஹோட்டலில் வாங்குவது செலவு குறைவு என்பது பலரின் அபிப்பிராயம். காலை 5 மணி முதல் இரவு 10 வரை சர்வீஸ் இருக்கும். வார விடுமுறை கிடையாது. கற்பக தெரு என அவரை பலரும் போற்றினர். அதிக வாடிக்கையாளர் வருகையால் லாபம் உண்டு. அதையும் ஆன்மீக சேவையில் அன்னதானம், அனாதை விடுதி, எளியோர் அன்னதானம், மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகை உணவு என செய்தார். பரம்பரை தொழில், பரம்பரை நிலப்புலன், பரம்பரை பணக்காரர் என்பதால் பஞ்சமெல்லாம் இல்லை. உதவி செய்யும் மனமும் இருந்தது. அதை செய்தார். பலன் எதிர்பாராமல் செய்கிறார். புதுவகை ஆரோக்கிய சுவை உணவுகளையும் கண்டறிந்து வாடிக்கையாளர்களுக்கு தந்தார். மகள் அன்னபூர்ணியை கேட்டரிங் படிக்க வைக்கிறார். மகன் சாய் கணேஷ் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறான். தணிகாசலம் பல வருடங்களுக்கு முன்பாகவே மனைவி இழந்தவர். அதனால் குடும்ப பாரமும் தொழில் சுமையும் இரண்டும் அவருக்கு நிறைய உண்டு. 50 வயதிலேயே சர்க்கரை, இரத்த கொதிப்பு என வந்தாலும் தன் அன்றாட செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளவில்லை. உண்மையில் குறைத்துக் கொள்ள முடியாது. நோயும் விடவில்லை. வாடிக்கையாளர் நாளுக்கு நாள் அதிகமாகவே வந்தனர். மகன் மருத்துவத்துறையில் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜி ஜீரணமண்டல ஸ்பெஷலிஸ்ட் படிப்பு முடித்தான்.
மகள் அன்னபூர்ணி கேட்டரிங் முடித்து தந்தையுடன் ஹோட்டல் செயல்பாடுகளில் இணைய தணிகாசலம் சற்று உடலால் மனதால் தேறினார். மகள் சர்க்கரை, இரத்த கொதிப்பு, இதய நோய்கள் பாதிப்புக்கு தகுந்த சுவை குறையாத தரமான உணவு முறை செய்ய செய்தார். அன்னபூர்ணி பல ரிசர்ச் செய்து அவருக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பொருத்தமானதாக ஏற்பாடு செய்தார். மகன் மருத்துவமனை உருவாக்கி மருத்துவம் செய்யும் போது இப்போதைய fast food, junk food, oil food யாவும் முக்கிய வியாதிகள் காரணம் என்ற நோயாளிகளுக்கு கவுன்சிலிங் மூலம் புரிய வைத்து மருத்துவம் செய்தார். விழிப்புணர்வுகளை உண்டாக்கினார். ஆனால் பலரும் ஆசைகளை அடக்காமல் வேண்டாதவற்றை உண்ண தங்கை அன்னபூர்ணியிடம் கூறி சமச்சீரான சுவையான ஆரோக்கிய உணவுகளை உண்டாக்கினார். தந்தையின் ஹோட்டலிலும் மருத்துவமனை கேன்டீனிலும் இந்த வகை உணவுகள் செம பாப்புலர் ஆயின. பக்கத்து ஊர்களுக்கும் இது பரவியது. ஒரு காலகட்டத்தில் டிமாண்ட் பொறுக்க முடியாமல் இம்மாதிரி உணவு தயாரிப்பு பேக்கிங் தொழிலை தணிகாசலம் ஆரம்பித்தார். இந்த தொழிலிலும் வளர்ந்து ரயில்வே கம்பெனிகள், தொழிற்சாலைகள் பயன்படுத்த தொழில் விரிவானது. ஏற்றுமதி அளவு விரிந்தது. ஊரார் பலரும் தணிகாசலம் முன்பு உணவு ஏழை எளியவர்களுக்கு பயன்படச் செய்த புண்ணியமே அவர் மகன் மகள் தொழிலில் மாற்றங்கள் செய்து குடும்ப முன்னேற்றம் காரணம் என்றனர். அவர் முதலீடு மக்கள் மனநிறைவே என்று சரியாக கூறினார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, உணவு பசி வந்துட பத்தும் பறந்து போகும் நம்மெல்லாம் படிச்சிருக்கிறோம். அது உண்மைதான். பசி இருக்கிறப்ப எந்த வேலை செய்ய முடியுது, எதை பத்தி சிந்தனை பண்ண முடியுது? உடல் எதற்குமே அதற்கு முடியாத சூழ்நிலை தான். எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் நாம் அந்த உடலை கவனித்துக் கொள்ளும் போது, பசி ஆறும் போது, உடல் வளரும் போது, உயிர் வளர்ந்து அவர்களுடைய செயல்பாடுகளும் நன்றாக இருக்கும். இதனை அந்த காலத்துல புரிஞ்சுக்கிட்டதுனால்தான் தர்ம சத்திரங்கள், அதாவது அன்னதானங்கள், விழாக்கள் என்று பலவிதமாக அந்த உணவை மக்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றனர். அவை தற்போதும் நடைபெற்று வருகிறது. அதை நாம் மிகப்பெரிய ஸ்தாபனங்களிலும் கோவில்களிலும் பார்க்கிறோம். அரசாங்கம் கூட தற்போது அன்னதான நிகழ்ச்சிகளை பள்ளிக்கூடங்களிலும் கோவில்களிலும் மற்ற முக்கியமான இடங்களிலும் அது அறிமுகப்படுத்தியுள்ளது. ஒரு மகிழ்வான விஷயம்தான். அடிப்படை உணவு, உடை, இருப்பிடம் என்று இருக்கும் போது உணவு முதலில் வருகிறது. ஆனால் உணவை சரி செய்தால் அவன் உடையை சமாளித்துக் கொள்வான். அவன் உணவு உடையுடன் இருந்தால் அவனுக்கு இருப்பிடம் அவனுடைய முயற்சியால் கிடைத்துவிடும். இதனால் நாம் அந்த உணவை பற்றி நம்ம சிந்தனை இருக்க வேண்டும். அது தற்போது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பசிப்பிணி என்பது நம்ம நாட்டில் குறைவாக தான் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தோம்னா நம்ம வந்து கொஞ்சம் இந்த ஜங்க் ஃபுட்டு, அது ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிற சூழ்நிலையில் நமக்கு வந்து இருக்குது. அதனால உணவு அப்படின்னா அதில் ஆரோக்கியமும் இருக்கணும். ஆரோக்கியம் வந்தால் தான் உண்மையான உணவு. உணவே மருந்து என்கிற தாற்பயத்தில் வந்து சமையல் குறிப்புகள் நிறைய இப்போ வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, ஆரோக்கிய ஃபுட்டுக்கு நிறைய வந்திருக்கிறது. அது மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. உணவு கொடுத்தேன், உயிர் வளர்த்தேன் என்றெல்லாம் ஒரு பழமொழிகள் வந்து உண்மையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது நாம் பார்க்கலாம். இந்த அடிப்படை விஷயத்தில் மக்கள் யாரும் மனதை செலுத்தி அதை வளர்த்து நாட்டையும் வளர்க்க வேண்டும், தாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று எண்ணி இத்துடன் இக்கதையை முடிக்கிறேன். வேறொருக்குடன் அதன் கருத்துடன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் கருத்தும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிட அல்ல. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். இக்கதையில் பதிவான வலைதள படங்களுக்கு அதை பதித்தவருக்கு எனது மனமார்ந்த நன்றி. மனங்கவர் முருகனர்களால் மேலும் தமிழ் வளர்ந்து சிறந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர். வணக்கம்.